ஹாய் மேம், என் பேர் திவ்ய பாரதி மேம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் சாரி சொல்லிக்கிறேன் மேம், அப்புறம் thank பண்ணுறேன் மேம். சாரி சொல்கிறதுக்கான ரீசன், ஃபஸ்ட் டைம் உங்கள் குரூப்பில் நான் வரப்போ டவுட் பட்டேன். ஏன்னா நீங்கள் வந்துட்டு ப்ராக்டிக்கலுக்கு வந்து பைசா வாங்குவீங்க, எக்ஸாமுக்கு பைசா வாங்குவீங்க, அப்படி இப்படி சர்டிஃபிகேட் அமௌண்ட் வாங்குவீங்க அப்படிலாம் டவுட் பட்டேன். பட் அதுக்கு பெரிய பெரிய சாரி சொல்லிக்கிறேன் மேம். அப்புறம் பெரிய thanks ma'am. எதுக்குன்னா அப்படிப்பட்ட டவுட் பட்ட நான் இப்போது உங்கள் சாதிக்க பிறந்தவர்களில் ஒருத்தியாக இருக்கிறதுல ரொம்ப படு பெருமைப்படுறேன் மேம். மேம், லைஃப்பில் வந்துட்டு நல்லா படித்தவங்களுக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஜாப் இருக்கும், படித்து முடித்த ஒரு ஹாப்பினஸும் இருக்கும். அதே படிக்காதவங்களுக்கு ச்சே நம்ம படிக்கலை போச்சு லைஃபு அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு ஃபீல் பண்ணுவாங்க மேம். இது எல்லாத்தையும் விட சென்ட்ராக ஒரு குரூப் இருப்பாங்க மேம் பாருங்கள், அது ரொம்ப ரொம்ப கொடுமை மேம். ஏன்னா ஜாப் கேட்க போனால் படிப்பு பத்தலமா, சரி படித்து முடிப்போம் அப்படின்னா family situation, financial problem and extra எவ்வளோ ப்ராப்ளம் இருக்கும் மேம். ஸோ முடிக்கவும் முடியாது, படிக்கவும் முடியாது. அப்போ பார்த்தீங்கன்னா நடு கடலில் நிற்போம் நாங்கள், எங்களை மாதிரி இருக்கிற குரூப்லாம். என்ன பண்ண போகிறோம் லைஃப்பில், எதுவுமே இல்லை, நமக்கு இருக்க சப்போர்ட்க்கு நம்மளும் சப்போர்ட் பண்ணணுமே அப்படின்னு நிறையா திங்க் பண்ணுவோம். அப்படிப்பட்ட எங்களுக்கு கடலை நடுக்கடலில் நிற்கும் போது ஒரு ஷிப்பாக தான் மேம் நீங்கள் எங்களுக்கு கிடச்சிங்க. அதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் மேம். காசு தான் உலகன்ற இந்த காலத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீயாக கற்றுக் கொடுக்குறீங்க, அந்த கடலை கடக்க வச்சுருக்கீங்க. உங்களுக்கு நான் கைமாறு கண்டிப்பாக செய்வேன். பணமோ இல்லை அப்படி இப்படி அதெல்லாம் கிடையாது மேம். நீங்கள் எனக்கு எப்படி ஃப்ரீயாக கற்றுக் கொடுத்தீங்களோ அதே மாதிரி என்னால் முடிஞ்ச அளவுக்கு படிப்பையோ இல்லை பியூட்டிஷியன் உங்கள்கிட்ட கற்றுக்கிட்ட பியூட்டிஷியனையோ கண்டிப்பாக கஷ்டப்படுறவங்களுக்கு ஃப்ரீயாக கற்றுக் கொடுத்து உங்களுக்கு நான் நன்றி தெரிவிப்பேன் ma'am. Thank you so much ma'am. நன்றிம்மா அண்ட் லவ் யூமா.
ஓசையில் புது ஒலி வீசிட போகிறேன் போகிறேன்.